எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதே ஒரு பெரிய
இந்த இடத்துல நான் இருக்கேன் ஒரு ஆசிரியரா அப்படின்னா எல்லாமே எங்க சார் தான். ஜாலியா இருக்கணும், பிள்ளைகளோட யாரோட சேரணும், யாரோட பழகணும் எதுவுமே தெரியாது. நான் ஒரு நாலு பேரோட சேர்ந்துட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது. அவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்க. சார் தான் கரெக்டான வழி நடத்தல கரெக்டா வந்து நான் வந்து கரை சேர்ந்தேன். அது அந்த எல்லா பெருமையுமே சாருக்கு தான் சேரும். டீச்சர்ஸ் டேனா என்னோட மைண்ட்ல இருக்கிறது சாரோட முகம் மட்டும்தான்.
உங்க மாதிரி எனக்கு ஸ்டூடெண்டாக இருந்து பாடம் படிச்சாங்க. நல்ல ஸ்டூடெண்டாக படிச்சு நல்லா கடும் முயற்சி பண்ணி தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. நீங்களும் வந்து இதை விட ஏன்னா நிறைய வந்து படிச்சுட்டு இருப்பீங்க, லீடர்ஸை பற்றி படிப்பீங்க, டீச்சரை பற்றி படிப்பீங்க. நீங்கள் யாராக வரணும் அப்படின்றத இப்போவே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு சயின்டிஸ்டாக வரலாமா, ஒரு அப்துல் கலாம் மாதிரி வரலாமா, அல்லது வந்து டீச்சராக வரணுமா, இல்லை இதுவாக வரணும், டாக்டராக வரணுமா அப்படின்றத இப்போவே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்கணும். சரியா? அதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்கணும், அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும். சரியா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு யார் நினைப்பாங்க சொல்லுங்க பாப்போம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு யார் நினைப்பாங்க? நீங்கள் நினைப்பீங்களா? நீங்கள் நினைப்பீங்களா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு? கிடையாது. நீங்கள் போயிட்டு விளையாட்டுத்தனமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்பா அம்மா டீச்சர்ஸை நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க, நல்லபடியாக வரலாம். சரியா? பொய் சொல்லக்கூடாது. வேற என்ன சொல்லணும்? நிறையா சொல்லுவேன், பொய் சொல்லக்கூடாது அப்படின்றது. பொய் சொன்னால் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டுருவேன். அப்படிதானம்மா? தப்பிக்கவே முடியாது எனக்கு இது. அது மாதிரி நீங்கள் வந்து பொய் சொல்லவே வேண்டாம். சொல்கிறத நல்லா கேளுங்க, நல்ல பிள்ளைகளா இருங்க, பழக்க வழக்கம் நல்லா இருக்கணும். சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் திருத்தணும். சரியா? சின்ன பிள்ளைங்க கிடையாது. ஒரு பிள்ளை வந்து தவறு பண்ணுது அப்படின்னு சொன்னால் நீங்களே வந்து திருத்தணும். எல்லாருமே நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். அப்படி இருந்தாக்க வந்து நீங்கள் வாழ்க்கையில வந்து மிகவும் ஆரம்பத்திலே இப்போ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு படிச்சு தெரியுமா? 2003, 2004, கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? 20 வருஷம் ஆச்சா? 20 வருஷத்துக்கு பிறகு ஒரு வாத்தியார் வந்து நேராக வந்து இங்கே வந்து நிற்கிறேன். 20 வருஷம் அந்த டீச்சர் வந்து என்னை மறக்கலை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நல்லா ஆசிரியராக இருந்திருந்தா நல்ல ஸ்டூடெண்டாக இருந்திருக்காங்க. அது ரொம்ப மெயினானது. சரியா? அதனால வந்து நீங்கள் அப்படி இருந்துக்கிறங்க. உங்களுக்கு வந்து ஹெல்ப் வேணும்னாலும் நீங்க 11 12 முடிச்சுட்டு போகும்போது நான் ரிட்டையர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பெரிய இடத்துல படிக்கிறதுக்கு என்னால முடியும். சரியா? எக்ஸாம் படிக்கணும்.